Taste Daily. Taste the Daily.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Kamal sir எப்பவுமே பெஞ்ச் மார்க், உங்களுக்கே தெரியும். அதாவது விக்ரம் படத்தில் ஆரம்பிச்ச அவருடைய அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷனே தேவையில்லை, ஒரு நல்ல கண்டென்ட் ஆன் இட்ஸ் ஓன் ஜெயிச்சிடும் அப்படிலாம் சொல்றதெல்லாம் முட்டாள்தனம் என்ன பொறுத்து. அதாவது 100% சதவீதம் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து 100% ப்ரொமோஷன் பண்ணி ஆகணும். அந்த ப்ரொமோஷன் என்பது ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணும். இப்போ கமல் சார் வந்து அந்த இதில் சொல்றாரு, ஆனால் 100% சக்ஸஸ் வரணும்னு தான் கமல் சார் டிசைட் பண்றாரு. நான் படம் இவ்வளோ பெரிய வியாபாரம் ஆயிருக்கு, ஒரு படம் 1000 கோடி பண்ணாதா, பண்ணி நம்ம இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பேச வைக்காதா? ஸோ எல்லா ப்ரொமோஷனுமே ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தை பொறுத்து தான் இருக்கு. அடுத்து சபாஷ் நாயுடு வரதான் எதிர்பார்க்கிறேன்.
எக்ஸாக்ட்.
சபாஷ் நாயுடு கதை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போதே பெரிய எதிர்பார்ப்பு, லைக்கா இன்வெஸ்ட் பண்றது ஒரு அப்பனுக்கும் மகனுக்குமான ஒரு போராட்டம் அப்படின்னு ஒரு ஐடியா ஒன்று சொல்றாரு. ஆனால் மணி சார் வரும்போது மணி சாருடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும். ஸோ இவர் மணி சாரை கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு, சார் இந்த கதை நல்லா இருக்காதா அப்படின்னு. அப்போ மணி சார் நினைச்சுப்பார், சரி இந்த கதையை நான் ட்வீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எடுத்துட்டு அவர் பண்ண தொட்டு தான் இப்போ ரெண்டு பேரும் இதில் வருது. சரிங்களா? டிராகன் எடுத்துங்களேன், டிராகன் என்ன போட்டிருக்கு? எனக்கு வந்து இப்போ தக் லைஃப் இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புனா அடுத்த எதிர்பார்ப்பு எல்லாரோட எதிர்பார்ப்புமே கூலி தான். அது தமிழில் போட்டுறாதீங்க, அப்புறம் bluesattai maran அவருக்கு எழுதுவார்.
சார், பெரிய பெரிய நடிகர்கள் ப்ரொமோஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது, தக் லைஃப் வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் வருதுன்னும் போது அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் மந்தாவே ஒரு டீமை வந்துட்டு கமல் சார் கூப்பிட்டுட்டு போற மாதிரியான ஒரு ஃபீல் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது வந்துட்டு இண்டஸ்ட்ரி எவ்வளோ நல்லது?
கமல் சார் எப்பவுமே பெஞ்ச் மார்க், உங்களுக்கே தெரியும். அதாவது விக்ரம் படத்தில் ஆரம்பிச்ச அவருடைய அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கும் சரி பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாரு. இப்போ தக் லைஃபும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு ஒரு சினிமா வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகி அவங்கள ஓப்பனிங் கொண்டு வரணும்னா ப்ரொமோஷன் என்பது எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் பண்றீங்க. இப்போ சசிகுமார் சார் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி எவ்வளோ ப்ரொமோட் பண்ணாரு?
சரி,
ப்ரொமோஷனே தேவையில்லை, ஒரு நல்ல கண்டென்ட் ஆன் இட்ஸ் ஓன் ஜெயிச்சிடும் அப்படிலாம் சொல்றதெல்லாம் முட்டாள்தனம் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஏன் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு கண்டென்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் பேசினாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்ன பிறகு ஏன் வந்து ஊர் ஊரா போய் ப்ரொமோட் பண்ணாங்க? அது பிறகு ரிலீஸ் ஆன பிறகு எப்படி எல்லா தியேட்டருக்கும் போய் ப்ரொமோட் பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு. ஆனால் ஒரு ஐகானிக் படமா மாறின படத்துக்கே அவங்க அவ்வளோ ப்ரொமோட் பண்றாங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோட் பண்ணமா இல்லையா?
நிச்சயமா.
இங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க ப்ரொமோஷனே தேவை கிடையாது ஒரு படத்துக்கு. அப்படிலாம் கிடையாது. ப்ரொமோஷன் என்பது ஒரு 80% பண்ற படத்தை 100% ஆக்குறது அப்படி பார்க்கலாம். ஒரு நல்ல படம் வந்து 80% அது கலெக்ஷன் பண்ணிடும். ஆனா இன்னொரு 20% இருக்கு பார்த்தீங்களா கேப், அதை அடையணும் அப்படின்னா, அதாவது 100% சதவீதம் நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்க வந்து 100% ப்ரொமோஷன் பண்ணி ஆகணும். அந்த ப்ரொமோஷன் என்பது ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணும். இப்போ இவங்கெல்லாம் உட்காந்துட்டு பேசுறாங்க பார்த்தீங்களா, ஒன்று ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இப்போ கமல் சார் வந்து அந்த இதுல சொல்றாரு, நான் வந்து ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணி ஒரு கதை ரெடி பண்ணியிருந்தேன், அமர அப்படின்னு சொல்லிட்டு, தலைவன் இருக்கிறான் அப்படின்னு. அந்த கதையை வந்து நான் வந்து மணிரத்னம் சார்ட்ட சொன்னேன். அவர் அதை ட்வீக் பண்ணி வேற ஒரு கதையை பண்ணி தான் இப்போ அவர் வந்திருக்காரு. இப்போ நம்மளுக்கே ஒரு இது வருது இல்லை. அப்போ கமல் சார் எப்போ திங்க் பண்ணியிருக்காரு பாருங்க, 10 வருஷம் முன்னாடி திங்க் பண்ண ஒரு கதையை மணிரத்னம் சாருடைய இதுல ஸ்கிரீன் பிளேல நம்ம பார்க்க போறது தக் லைஃப்னு. அப்போ எவ்வளோ தொலைவு கமல் சார் திங்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம ஒரு பெருமைப்படுறோம்ல. ஸோ இப்படி விஷயங்களை சொன்னா தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் ஆகுதா இல்லையா?
நிச்சயமா
அப்போ ஒரு ப்ரொமோஷன்னா எப்படி பேச முடியாது? இதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன்ற இடத்துல தான் இப்போ நம்ம உட்காந்து பேசுறது தானே இவ்வளோ விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
நான் பேசுறேன்னா எப்படி தெரியும்? என்னோட பாயிண்ட் ஆஃப் எப்படி தெரியும்? ஸோ எல்லாருமே ஒரு படத்துக்கான எதிர்பார்ப்பு உருவாக்கணும். ஒரு படம் வந்து அடுத்த கட்ட மக்கள் போய் ரீச் ஆகணும். எல்லா தரப்பு மக்களுமே வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்க வைக்கணும்னா ப்ரொமோஷன் என்பது அந்த 20%. இப்போ நல்ல கண்டென்ட் 80% அதுவே ரீச் ஆகிடும், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் 80% சக்ஸஸ்ல ஹாப்பியா 100% சக்ஸஸ்ல ஹாப்பியான்றது உங்கள் டிசிஷன். எனக்கு ப்ரொமோஷனே வேணா 80% சக்ஸஸ் போகிறோம் அப்படின்னா அது ஓகே, அது உங்கள் டிசிஷன். ஆனால் 100% சக்ஸஸ் வரணுன்றது தான் கமல் சார் டிசைட் பண்ணுறாரு. படம் இவ்வளோ பெரிய வியாபாரம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படமும் வணிக ரீதியில் மிகப்பெரிய லெவலில் வியாபாரம் ஆயிருக்கு. டிஜிட்டல் ஒரு பெரிய தொகைக்கு போயிருக்கு, சேட்டலைட் பெரிய தொகைக்கு போயிருக்கு, எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து மியூசிக் ரைட்ஸ் பெரிய லெவலுக்கு போயிருக்கு. ஏன்னா மியூசிக்கே பெரிய ரஹ்மான் சார் இருக்காரு, பெரிய லெவலில் மியூசிக் போயிருக்கு.
ரஹ்மான் இருக்காரு.
இப்படி எல்லா வியாபாரம் முடிஞ்சிருச்சு. திரையரங்கை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆந்திரா, தெலுங்கானா எல்லா இடத்துலையும் வியாபாரம் ஆயிருக்கு. கர்நாடகா, கேரளா பெரிய வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஓவர்சீஸ் வந்து பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த படம் பெரிய வியாபாரம் ஆயிருக்குன்னா தக் லைஃப். இப்போ அந்த வியாபாரத்தை ரிகவரி பண்ணணுமா இல்லை எல்லாரும்? அப்போது நான் ப்ரொமோட் பண்ணலன்னா எப்படி அவங்க ரிகவரி பண்ணுவாங்க? நான் போய் இறங்கி அடிக்கணும் அப்படின்னு தான் லிஸ்ட் போட்டு அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா ப்ரொமோஷனுமே ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ மாமன் படமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்களும் சரி, கண்ணாமண்ணான்னு ப்ரொமோட் பண்ணி தான் இல்லையா? மாமன் படத்துக்கு ஒரு பெரிய சர்க்கிள் போட்டு புதுச்சேரியெல்லாம் போனார் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டாங்களே இல்லையா சூர்யா அவர்கள்.
ஆமா நிச்சயம். ஆமா ஆமா
ஸோ அவர் ஏன் ப்ரொமோட் பண்றாரு? தன் படம் 100% போய் ரீச் ஆகணும். ஏன் வந்து 10 இன்டர்வியூ கொடுக்குறாரு யாரு? சந்தானம் அவர்கள். எல்லாமே வைரல் ஆகுது. ஸோ எல்லாமே ப்ரொமோஷன் என்பது தன் படத்தை அடுத்த கட்டம் ரசிகர்களும் போய் ரீச் ஆகணும், ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். ஸோ எல்லாருமே நடிகர்கள் கண்டிப்பாக ப்ரொமோஷனை சீரியஸாக இறங்கி பண்ணணும் தான் நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு பெஞ்ச் மார்க்காக நம்ம முன்னாடி லெஜெண்டான கமல் சாரே இருக்காரு. அவர் தக்லை பண்ற ப்ரொமோஷனை பார்த்துட்டு நீங்கள் டபுளாக பண்ணணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன் எல்லாரும்.
நிச்சயமா நிச்சயமா சார். சார், ஒரு டைம்ல வந்துட்டு கமல் சார் வந்துட்டு சபாஷ் நாயுடு, தலைவன் இருக்கிறான்னு இப்படி படங்கள் நிறைய அடுக்கிக்கிட்டே போனாங்க. குறிப்பா இது எல்லாமே சாரோட ஸ்கிரிப்ட் சார் டைரக்ஷன்லேயே இருக்கும். ஒரு டைம்ல எல்லா படமும் ஷெல்வாயிட்டே இருந்தது இல்லையா? இப்போ அதுல இருந்து ஒரு ஒரு கதைகளா வெளியில வருது. இப்போ அதனுடைய ஒரு கதை தான் தக் லைஃப்னு பார்க்கும்போது இப்போ இதுக்கப்புறம் மர்மயோகியா இருக்கலாம், மருதநாயகமா இருக்கலாம், இப்படி அவர்
நான் எதிர்பார்க்கறது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சபாஷ் நாயுடு. அடுத்து சபாஷ் நாயுடு வரதான் எதிர்பார்க்குறேன்.
எக்ஸாக்ட். நிச்சயமா நிச்சயமா
சபாஷ் நாயுடு கதை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போதே பெரிய எதிர்பார்ப்பு. அது வந்து இவங்க இப்போ என்ன லைக்கா இன்வெஸ்ட் பண்ணுறது.
நிச்சயமா நிச்சயமா
ஸோ நான் எதிர்பார்க்கறதே சபாஷ் நாயுடு சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுங்க தலைவா அப்படின்னு தான்.
உண்மைதான் சார். ஸோ இப்போ இப்படி இந்த மாதிரியான கதைகள் எல்லாமே வந்துட்டு வெவ்வேறு டைரக்டர்கள்ட்ட கொடுத்து ஒரு பரிமாணத்தை பார்க்குறாரு இல்லையா? இது ஒரு நல்ல மூவ் தானே சார்?
100% நல்ல கதைகளை வந்து இப்போ மணிரத்னம் சார் நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் ஒரு கதை கொடுத்து எடுங்கன்னு சொல்ல முடியாது. மணி சார்ன்றது அவர் ஒரு லெஜெண்ட், அவருக்கு தெரியும் இந்த கதை ஒர்க் ஆகுமா இல்லையா.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ கமல் சாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, நீங்க அது வந்து ட்வீட் பண்ணீங்க, மாத்தீங்க, இது ஐடியா இதுதான், ஒரு அப்பனுக்கும் மகனுக்குமான ஒரு போராட்டம் அப்படின்னு ஒரு ஐடியா ஒன்று சொல்றாரு. அது வந்துருச்சுப்பா, நான் ஒன்றும் சொல்ல, எல்லாம் சோசியல் மீடியா வந்துருச்சு. அப்புறம் ஏன் ஐயோ ஸ்பாய்லர் பண்றேன்னு சொல்லக்கூடாதுப்பா, திட்டாதீங்கப்பா கீழே கமெண்ட்ல. ஸோ அது சொல்லுறாங்க, ஒரு அப்பனுக்கும் மகனுக்குமான இருக்கிற அந்த ஒரு கேங்ஸ்டர் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு மத்தியில ஒரு கான்ஃபிளிக்ட் அப்படின்றாங்க. இதை வந்து ஒரு ஐடியாவை சொல்லும்போது மணி சார் சொல்றாரு, என்னுடைய ஸ்கிரீன் பிளே நான் மாடிஃபை பண்ணிக்கிறேன், ஆனால் கதை யாருது?
Kamal sir.
Kamal sir. Okay, அந்த மாதிரி ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டு கமல் சார் வந்து எல்லா இடத்துலையும் வந்து டைரக்டர் கிட்ட ஒரு ஐடியா சொல்வார். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எச் வினோத்துடைய கதையே சொல்லுவாங்க, இவர் கமல் சாரோட இன்புட் நிறைய இருந்தது இப்போ அவர் எடுத்துட்டு இருக்கிற படத்துக்கு. ஸோ அப்போ அவருடைய லெஜெண்டரி கான்ட்ரிபியூஷன் இதெல்லாம், இதை வந்து நம்ம வந்து தப்பே சொல்ல முடியாது.
ஓகே ஓகே,
ஸோ அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவருக்கு இவ்வளோ அனுபவங்கள் இருக்கு, உலக சினிமா அனுபவம் இருக்கு, நம்மளை விட அதிக லெவலில் படங்கள் பார்த்து அதிக நாலேஜ் இருக்கிறது. அதாவது இப்போ எனக்கு 1% நாலேஜ்னா அவர் 100% இருக்கு. ஓகேங்களா? நான் வந்து எல்லா படங்களையும் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் என்னை விட 100 மடங்கு அவருக்கு நாலேஜ் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அவருடைய நாலேஜ் எடுத்துக்கிறதுன்னு ஒரு சினிமாக்கு பெட்ரு, அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ என்னன்னா நான் சொல்றது டைரக்டரை விட, நானே சொல்லலை, பல டைரக்டரை விட அவர் அவ்வளோ படங்கள் பார்க்குறாரு, அவ்வளோ அனுபவம் இருக்கு அவருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் சொல்லும் போது ஏன் எடுத்துக்க மாட்டாங்க எல்லாருமே?
நிச்சயமா நிச்சயம்.
ஆனால் மணி சார் வரும்போது மணி சாருடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும். ஸோ இவர் மணி சாரை கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு, சார் இந்த கதை நல்லா இருக்காதா அப்படின்னு. அப்போ மணி சார் நினச்சி பேர், சரி இந்த கதையை நான் ட்வீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எடுத்துட்டு அவர் பண்ண தொட்டு தான் இப்போ ரெண்டு பேரும் இதில் வருது. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த இது எடுத்தீங்களேன், டிராகன் எடுத்தீங்களேன், டிராகன் என்ன போட்டிருக்கு? பிரதீப் ரங்கநாதன் அண்ட் அஸ்வத் மாரிமுத்து தான் கதைன்னு போட்டிருக்கு. ஏன்னா அது பிரதீப் ரங்கநாதன் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து அப்படியே சொல்றாரு, இதை எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்றாரு. ஒரு கொலாபரேஷனா ஒரு கதை வரும்போது அது சூப்பர் டூப்பரா இருக்கும்னு நம்ம பார்த்தோம் டிராகன்ல.
சரி
அந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு காம்பினேஷனா இந்த கதை இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், இப்போ கூலியினுடைய ஒரு நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, எல்லாருடைய பார்வையும் கூலி மேலே இருக்கு. குறிப்பாக வந்துட்டு அது லோகேஷ் கனகராஜுங்கிற மேஜிக் வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற மேஜிக்கோட சேரும் போது இல்லையா சார்? சார் இதனுடைய ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, எந்த மாதிரி இருக்கு சார் டாக்ஸ்?
எனக்கு வந்து இப்போ தக் லைஃப் இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புனா அடுத்த எதிர்பார்ப்பு எல்லாரோட எதிர்பார்ப்புமே கூலி தான். அது தமிழில் போட்டுறாதீங்க, அப்புறம் bluesattai maran அவருக்கு எழுதுவார், எங்க தலைவருடைய படத்தை 1000 கோடி பண்ண சொல்லிட்டு நீ அதை காலி பண்ணிட்டாத தலைவா அப்படின்னு எனக்கு எதிராரு. தலைவா ஒரு படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன், அதுக்கெல்லாம் ட்வீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு படம் நல்லா இருக்கு எதிர்பார்ப்புல இருக்கு சொன்னா அது கூட தப்பா? அதான் எனக்கு புரியல. ஒரு படம் நல்லா எதிர்பார்ப்புல இருக்குன்னு தான் நான் சொல்றேன் தவிர படம் பார்த்து படத்தை பூஸ்டப் பண்ண நான் சொல்ல. அந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு தமிழ் சினிமா ஃபுல்லா பெருசா எதுக்கு இருக்குன்னா அது வந்து கூலி படத்துக்கு இருக்கு. தக் லைஃப் பிறகு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்குற படம்னா அது வந்து டெஃபினட்டா நான் சொல்ல வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து எல்லாரும் எதிர்பார்ப்பு அந்த படத்துல தான் இருக்கு. மீதியெல்லாம் ஒரு மீடியமா இருக்கும். ஆனா பெரிய பெரிய எதிர்பார்ப்புன்னா அது வந்து lokesh kanagaraj 2 வருஷம் கழிச்சு வராரு. ஓகே, லியோ படத்துக்கு பிறகு அவர் படம், அதுவும் தலைவரோட சேர்ந்து வராரு. அப்போ எவ்வளோ பெரிய படமா மாறணும், இது எவ்வளோ பெரிய வெற்றி அடைய போகுது, இது என்ன மாதிரி கலெக்ஷன் பண்ண போகுது, இது எல்லாமே வந்து அந்த மேஜிக்கை தாண்டி என்ன பண்ணியிருக்க போறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு தீவிர கமல் ரசிகர். ஓகே, எல்லாருமே அவர் சொன்னது வந்து அவர் வந்து கமலுடைய தீவிர ஃபேன் அப்படின்னு vijay சார் கூட ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்காரு. இப்போ இப்படிப்பட்டவர் வந்து ரஜினி சாருக்கு என்ன மாதிரி ட்ரிபியூட்டாக ஒரு படம் பண்ணியிருப்பாரு, அவர் கியூரியாசிட்டி அதிகமாக இல்லை. I waiting.
உண்மைதான் சார். சார் ஆனால் சேம் நீங்கள் சொன்ன அதே தான், இந்த 1000 கோடி அடிக்குமா 1500 கோடி அடிக்குமா அப்படின்னு.
ஏன்னா வந்து 1000 கோடி அடிக்குமா அடிக்குமா தெரியாது, ஆனா bluesattai maran அடிப்பாரு. அது அடிக்கிற மாதிரியே நீங்க கேட்குறீங்க கேள்வி. 1000 கோடி அடிக்குமா அடிக்குமான்னா bluesattai maran அவருக்கு சொல்றேன், 1000 கோடி அடிச்சா நல்லா இருக்குமே bluesattai maran அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா
இப்ப இண்டஸ்ட்ரி ஃபுல்லா எதிர்பார்க்கறதே ஒரு 1000 கோடி தானே, இது ஏன் தலைவர் படம் பண்ணக்கூடாது அப்படி சொல்றேன் bluesattai maran அவர்களே. வேற ஒன்றும் கிடையாது, நான் சொல்றதுனால 1000 கோடி பண்ணாம போயிடாது அது ஒரு படம், நான் சொல்றதுனால பண்ண போறதும் இல்லை, அப்படி கிடையாது. ஒரு படம் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஒரு படம் எல்லா ரசிகர்களையும் ஆல் இந்தியா லெவல்ல all over the world cover பண்ணும்போது இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற ஒரு படமா வரும்போது 1000 கோடி பண்ணும். அந்த படம் இந்த வருஷம் வர படத்துல இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏன் இருக்குன்னா, இதுல இருக்கிற காம்பினேஷன் ஆஃப் ஆர்டிஸ்ட், ஒரு பெரிய டைரக்டர் வேல்யூ எல்லாம் சேர்ந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டரா lokesh kanagaraj இருக்காரு. அவர் ஒரு இந்தியாவில் தெரிஞ்ச ஒரு டைரக்டரா இருக்கிறது. இந்த ஒரு காம்பினேஷன் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட வரும்போது அந்த ஒரு காம்பினேஷன்ல இந்த படம் வரும் தான் எதிர்பார்க்கிறேன். வேற எந்த நோக்கம் இல்லை மிஸ்டர் bluesattai maran, எனக்கு யாரும் காலி பண்ணணும்னு எண்ணமே கிடையாது. பாசிட்டிவா சொல்லணும். அது கீழே போறாரு மிஸ்டர் பாசிட்டிவ், ஏன் இதெல்லாம் பேசுற அப்படின்றாரு. அவருக்கு பதில் சொல்ற மாதிரியே நான் சொல்லிட்டேன், உங்களுக்கும் பதில் சொல்றேன். ஸோ நம்மளுடைய எண்ணமே என்னன்னா, ஒரு படம் 1000 கோடி பண்ணாதா, பண்ணி நம்ம இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேச வைக்காதா? ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லும் 1000 கோடி பண்ணிட்டு எல்லாரும் சாதனை பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது 1000 கோடி அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த விஷயங்களை நான் சொல்றேன். கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
parasakthi வந்து பொங்கலுக்கு வருது, அதோட சேர்த்து jananayagan வருதுன்னும் போது இதையே வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் கிளாஷா தான் பாக்குறோம் இல்லையா?
எனக்கு இன்னைக்கு வரையும் அது உடன்பாடு இல்லை, அந்த படம் வந்து ஜனநாயகனோட வரும் அப்படின்னு. பட் ஊடகங்களில் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, அவங்க வந்து வரணும்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். என்னை பொறுத்தவரையும் இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு கிளாஷாக நான் பார்க்குறேன். அது எல்லாருக்காகவுமே, இண்டஸ்ட்ரிக்காகவும் அவங்களுடைய பேனருக்காகவும் சிவகார்த்திகேயன் அவருடைய கெரியருக்காகவும் எல்லாருடைய கெரியருக்காகவும் நான் பார்க்கறது என்னன்னா, தேவையில்லாமல் ஒரு பெரிய என்மிட்டி உருவாக்கிடும். ஏன்னா vijay சாருக்கு இருக்கிற ஃபேன் குரூப் வந்து மிக பெருசு. அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டாலே அவங்க விட மாட்டாங்க நம்மளை. ஓகே, அண்ட் ரெண்டாவது vijay சார் இங்கே தான் இருக்க போறாரு. ஓகே, அடுத்த 50 வருஷம் அவர் இங்கே ஏதோ ஒரு வகையில் கொடி கட்டி பறந்து தான் இருக்க போறாரு.
Sure sure.
அது சினிமாவாக இருக்கலாம், இல்லை அரசியலாக இருக்கலாம், அவர் கொடி கட்டி பறக்க போறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிராக போய் ஒரு காயை நகர்த்துன்றது யார் பண்ணாலுமே என்னால் நான் சொல்லுவேன், அப்பா ஒரு சில ஜெயின்ஸ் வரும்போது ஒதுங்கி நம்ம பார்க்கறது தான் நல்லது நம்மளுக்கு. சரி ஓகே அவர் வந்துட்டோம் அப்படின்னு. ஸோ இப்போ அஜித் அண்ட் vijay எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு ஆளுமை இருக்கு. அவங்க தனியாக வந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம போய் எதிர் நின்றுட்டு எதுக்கு அவங்கள காயப்படுத்தணும்னு நினைக்கணும்? வந்துட்டு அவங்க பாட்டு போட்டோமே, 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம படம் வந்துக்கலாமே. இதுதான் என்னுடைய பாயிண்ட். ஸோ அந்த பொங்கலுக்கு அது வருது, இந்த படமும் கிளாஷாக வரும் அப்படின்றதுல எனக்கு இப்போதைக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பராசக்தியும் மிக பெருசாக ஜெயிக்க வேண்டிய படம். ஏன்னா அந்த கான்செப்டும் அந்த படமும் சரி, அவ்வளோ பெரிய மேக்கிங்கும் சரி, கண்டிப்பாக பெருசாக ஜெயிக்க வேண்டிய படம். அதனால் அது ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். அட் the same time ஜனநாயகனும் அவருடைய கடைசி படமாக வரும்போது இப்போ பிரேக், ஒரு அரசியல் பிரேக் முன்னாடி அந்த படமும் மாபெரும் வெற்றி அடைஞ்சு அவருக்கு ஒரு துணையாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். அது பொலிட்டிக்கலாக என்ன வருதோ, அவருடைய ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்களோ அதை பொறுத்து அதனோட வெற்றி பெருசாக இருக்கும். இண்டஸ்ட்ரி ஹிட்டாக இருக்கலாம், இல்லை அவருடைய வெற்றி மாதிரி ஒரு படம், அவருடைய படம் வந்தாலே வெற்றி தான் ஓப்பனிங்கில், அது வேற விஷயம். எவ்வளோ பெரிய வெற்றின்றது படம் ரிலீஸ் ஆன பிறகு சொல்லலாம். ஸோ இந்த கிளாஷ் என்பதை என்னால் இப்போதைக்கு எந்த வகையிலும் நம்ப முடியாது, ஏற்றுக்க முடியாது.
Okay, but Vijay வந்துட்டு ஜெயண்டாவே இருந்தா கூட எதிர்க்கிறது ரெட் ஜெயண்டா இருந்தா
அப்படியெல்லாம் கிடையாது. டிஸ்ட்ரிபியூஷனை பொறுத்தவரையும் வந்து எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாக first priority they will give only for Jananayagan. Tamil Nadu ஃபுல்லாக jananayagan தான் ப்ரியாரிட்டி. ஏன்னா jananayagan ஒரு கடைசி படம், எமோஷனலாக மிக பெருசாக அட்டாச்மெண்ட் இருக்கும். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து தெலுங்குல வந்து ஒரு படம் மனம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து ஏஎன்ஆர், நாகார்ஜுனா நாகச்சைதன்யா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஏஎன்ஆர் அவர்கள் மறைஞ்சிட்டார். ஆந்திரா தெலுங்கானா ஃபுல்லாக கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஏன்னா கடைசி படம், இந்த மாதிரி ஒரு படம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தாத்தா மகன் பேரை நடித்து அழகான ஒரு கான்செப்டில் நம்முடைய விக்ரம் குமார் 24 இதெல்லாம் பண்ணார்ல, அவ்வளோ பிரமாதமான படம்.
விக்ரம் குமார். ஆமா,
இன்னைக்கு வரையும் வந்து பெஞ்ச்மார்க் படம்னா தெலுங்கு சினிமாவில் ஒரு படம்னா அது மனம். அதே மாதிரி தமிழ் சினிமா பற்றி பெஞ்ச்மார்க் படம்னா அது jananayagan இருக்கும். என்ன காரணம்னா எச் வினோத் மட்டும் இல்லை, vijay சாரனுடைய அந்த கடைசி படம் அப்படின்னு அசியூமிங் that our determine பண்ணிட்டார், இனிமேல் எனக்கு சினிமா வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாருன்னா அவருடைய கரியரில் கடைசியாக இருக்கிற படம் காலங்காலமாக பேசப்படும், பார்க்கப்படும் மக்களால். அது ஓடிடியோ திரையரங்கோ எல்லாத்துலேயுமே மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட படத்தை வந்து எந்த பேனரும் யாருமே அதை காம்பீட் பண்ணி குறைக்க முடியாது, அதை எந்த வகையிலும் அதனோட வெற்றியை தடுக்க முடியாது. அதனால அதை அப்படியே விட்டுட்டு தலைவா நீ வந்துட்டு 2 வாரம் ஒதுங்கி நீ போயிடுறோம், அது பிறகு நான் வந்துடுறோம், நாங்கள் பாட்டு அது பிறகு கொடி கட்டி பறந்துக்கிறோம் அப்படின்றதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு சார். பட் jananayagan ஐ பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான் சார், அது வந்துட்டு பகவந்த் கேசரியோட ரீமேக்குங்கிற ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் டாக் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு சார். அது உண்மையிலேயே ரீமேக் தானா இல்லை ஏதாவது?
எனக்கு வந்து ரீமேக்குன்னா அவங்க ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. இப்போ முதலிருந்தே வந்து விடாமுயற்சி படத்தினுடைய வந்து கிளியராக சொன்னாங்க. அது வந்து அந்த படத்தை வந்து ரீமேக் வாங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு பிரச்சனை வந்து எல்லாம் வந்துருச்சு இல்லை இண்டஸ்ட்ரியில். அப்படிலாம் இது கிடையாது. இது யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டுற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா சில சில சிமிலாரிட்டி இருக்கலாம், அதனால அவங்க ரைட்ஸ் கூட வாங்கியிருக்கலாம் இருக்கலாம்.
ஓகே ஓகே
இதெல்லாம் நான் சொல்றது இருக்கு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த கதை வந்து சில சிமிலாரிட்டி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம ஒரு பிரச்சனை, அவ்வளோ பெரிய படம் நாளைக்கு அந்த ப்ரொடியூசர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறாருன்னு வாங்கியிருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு டீம் வந்து ஒரு 500 பேர் ஒர்க் பண்ணும்போதுல யாராவது விஸ்பர்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
அந்த விஸ்பர்ஸ் எப்படின்னா அந்த ஷூட்டிங்ல இருக்கிற யாராவது வெளில போய் சொல்லுவார், தெரியுமா இந்த சீன் அந்த படத்துல அந்த சீன் எடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு அவர் சொல்லிவிட அங்கங்க அப்படி அப்படியே போய் வர்றதுதான் இப்படிலாம் இருக்கும். ஆனா அந்த சில சிமிலாரிட்டிக்காக தான் அவங்க ரீமேக் ரேட்டே வாங்கியிருப்பாங்க.
ம் ஓகே.
கதையா வேற ஒன்று கதையா இருக்கலாம். சில சிமிலாரிட்டி என்பது ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு சின்ன விஷயம் இருக்கலாம். ஸோ that யாருமே நம்மளுக்கு கேட்க மாட்டாங்க. தாட் வந்து கொஞ்சம் ஐடென்டிக்கலா இருக்கு அப்படின்னு, ஏன்னா ஏற்கனவே வந்த கதையினுடைய ஒரு சின்ன சிமிலாரிட்டி அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது வந்து ஏதோ ரீமேக் அப்படின்றதெல்லாம் விஸ்பர்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
Thank you.